சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கலாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வேறு லெவலில் இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சரியாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். ரகுராம் வந்து சாருமதியை நினச்சிக்கிட்டே இருக்காங்க. எப்படின்னா சாருமதி வாழ்க்கையை வந்து சரி செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்காங்க நம்ம ரகுராம். ஏன்னா சீனு மேலே அவ்வளோ அன்பு பாசம் வச்சிட்டு இருக்கா. நான் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னா அதுவும் சாருமதியை மனசில் வச்சுட்டு தான் எடுக்கணும். மாயா வேற ஆல்ரெடி வந்து சீனுவை லவ் பண்ணியிருக்காங்க. இந்த தகவல் தெரியாமல் இருந்திருந்தா கூட நான் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கலாம். ஆல்ரெடி சீனு வந்து விவகாரமாக ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கான். முதல்ல அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பேசுவோன்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து கேட்குறாங்க மாயா கிட்டேயும் நம்ம சீனுக்கிட்டேயும். மாயா முதல்ல சொல்லு, நீங்கள் ரெண்டு பேரும் காதலிக்காமல் இருந்திருந்தீங்கன்னா இந்த விஷயம் நான் ஈஸியாக வந்து முடிவெடுத்திருப்பேன். நீங்கள் ரெண்டு பேரும் மனசார காதலிக்கிறீங்க, அது ஒன்றும் தப்புன்னுலாம் சொல்ல மாட்டேன். இந்த வீட்டுக்கு வேணால் காதல் வந்து பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் காதல் யார் மேலே எந்த நொடி எப்போ வரும்னு சொல்ல முடியாது. நான் உங்கள் மேலே தப்புன்னே சொல்ல மாட்டேன், அதுவும் இந்த வயசில் அப்படின்னு சொன்னோன்னே மாயாவும் சந்தோஷப்படுறாங்க. நம்ம சீனு வந்து அளவுக்கு மீறி வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா மாமா வாயால் இப்படியெல்லாம் ஒரு வார்த்தை வந்திருக்கா, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சீனு அப்பான்னு பார்த்து, மாயா உன் முடிவு என்ன? பெரியப்பா என் முடிவுன்னு ஒன்று இல்லவே இல்லை, உங்கள் முடிவு தான் என் முடிவு. இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. உனக்கு என்ன வேணுங்கிற விஷயம் நீ தான் முடிவெடுக்கணும், நான் முடிவெடுக்க முடியாது. உனக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்து தானே ஆகணும் ஒன்றையும், அதுக்காக தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு சொல்லுமாயா அப்படின்னு சொல்லும்போது, இந்த வீட்டுக்கு வரப்ப நான் மனசில் என்ன நினச்சேன்னு முதல்ல சொல்கிறேன் பெரியப்பா அப்படின்னு சொல்லி பொறுமையாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் வந்து ஒரு வாரம் 10 நாள் இந்த வீட்டில் வந்து தாக்கு பிடிச்சாலே பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். ஆனால் இந்த வீடு இல்லாமல் என்னால் வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கவே முடியாதுங்கிற விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு. இந்த வீடு தான் என்னோடய உலகம். அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தில் இருக்கிற சாமி நீங்கள் தான் பெரியப்பா, நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாயா நான் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லு மாயானா, என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டியம்மா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க சீனு. சீனு ஆல்ரெடி நீ வந்து ஒரு முடிவு எடுத்திருந்த, இந்த குடும்பத்துக்கு பிடிக்காம இருந்துச்சு, என்னோட வெறுப்பை வந்து சம்பாரிச்சிட்ட, அதெல்லாம் போயிட்டு போகுது. இப்போ நீ என்ன முடிவு எடுக்கிற அதை நீ சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும்போது சீனுவாது எல்லாம் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவரும் வந்து தப்பு பண்ணிடுறாரு, எதுவும் சொல்லாமல் இருக்காங்க. மாமா என்னோட விருப்பம்லாம் நான் ஆல்ரெடி உங்ககிட்ட வந்து சொல்லிட்டேன். அதாவது மனசில் என்ன நினைக்கிறாங்களா, மாயாவை தான் பிடிச்சிருக்குன்னு நான் தான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லிட்டேனே, இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. அதனால் எனக்கு எது வாழ்க்கை சரியாக இருக்குன்னு நீங்கள் முடிவெடுக்கிறீங்களோ அந்த வாழ்க்கைக்கு நான் வந்து சம்மதிக்கிறேன். ஏன்னா மாமா கிட்ட முன்னாடியே சொன்னதுனால நிச்சயம் என் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ரெகுலராக முடிவெடுப்பாங்கன்னு சீனு வந்து தப்பு கணக்கு போட்டுறாங்க அந்த இடத்துல. இந்த வாட்டி உங்கள் கௌரவ குறைச்சலா நான் எதுவும் முடிவெல்லாம் மாற்ற மாட்டேன் மாமா, நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு ஓகே தாங்கிற மாதிரி சீனு வந்து சொல்லிடுறாங்க. இதை வந்து ஜானி கிட்ட வந்து சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க நம்ம ரகுராம். ஓ பசங்க இப்படியெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்களா, நான் சீனுக்கும் சாருமதிக்கும் தான் கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிற விஷயத்த வந்து பத்மா வந்து ஒட்டு கேட்டுட்டாங்க அந்த இடத்துல.
அப்பாடா அண்ணன் இப்படி முடிவு பண்ணிட்டாரா, ஆனால் மாயா பற்றி எதுவும் யோசிக்காமல் இருக்க மாட்டாரே அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க அப்போ நான் இந்த வீட்டுக்கான சந்தோஷம் நிம்மதி எதுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அடுத்தது என்ன திட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா மாயா வந்து பாவம் தானே, அதுக்காக தான் கதிரை வர வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே ஜானகிக்கு திடீர்னு சந்தோஷம் தாங்களே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களையும் மீறி உனக்கும் இதில் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ரகுராம். ஆமாங்க, கதிர் வந்து ரொம்ப தங்கமான பையன், ரெண்டு பேருக்கும் வந்து மேட்சிங்காக தான் இருக்கும் பொருத்தம். இந்த வாட்டி அவங்க ரெண்டு பேருமே உங்ககிட்ட வந்து பொறுப்பை வந்து ஒப்படைச்சிட்டாங்கன்னா அவங்க ரொம்ப பெரிய மனுஷங்களாக ஆகிட்டாங்கல்ல சீனுவும் மாயாவும் அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து பெருமிதமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரை பற்றியும். இதை கேட்டு முடிச்சோன்னே குடுகுடுன்னு வந்து பத்மா மாட்டுக்கும் போகிறாங்க. சாருமதி ரூம்குள்ளே. சாருமதி வந்து அவங்க கையை வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க பார்வதி கிட்ட. அவங்க வந்து சாருமதி கையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்னம்மா இப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி என்ன வந்து தடவிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சாரு இங்கே வாமா அப்படின்னு சொல்லி பத்மா வந்து ஹக் பண்ணுறாங்க. நீ தான் என் வீட்டோட மருமக, இதுதான் நம்ம தான் அன்றைக்கே பேசி முடிவு பண்ணிட்டோமே. இல்லை உனக்கு தெரியாமல் போச்சுமா, நான் சொல்கிறத மட்டும் கேளு. ஆமாம் நீங்கள் சொல்லி என்ன பிரயோஜனம், நான் இந்த வீட்டில் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டாக இருக்கேனே. இல்லைம்மா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நீயும் சீனுவும் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க. இதை யார் முடிவு எடுக்கணும்? பெரியப்பா தானே முடிவு எடுக்கணும். ஆமாம் அவங்க முடிவு எடுத்துட்டாங்க, இதை நான் கேட்டுட்டேன். அப்போனா மாயாவை பற்றி யோசிக்காமலாம் இருக்க மாட்டாங்க. மாயாவுக்கு என்ன பதில் வச்சுருக்காங்கன்னு சொல்லி பார்வதி வந்து கேட்டோன்னே கதிரை கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஓ அதுக்கு தான் இவன் வந்திருக்கானா, ஓகே ஓகேங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த உடனே வந்து சொல்ல வேண்டியதானே. இந்த விஷயம் இப்போதைக்கு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பிள்ளையார் சதுர்த்தி வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் ஊர்வலம்லாம் போகணும்ல, அதுக்கப்புறம் இந்த விஷயத்த வந்து சொல்லுவாங்க. அது வரைக்கும் நமக்கு இந்த விஷயம் தெரியுங்கிற விவகாரம் யாருக்கும் தெரியக்கூடாது. மனசுக்குள்ளேயே வந்து சந்தோஷப்பட்டுக்கணும். 2 நாள் தானே, எல்லாம் ஈஸியாக வந்து சட்டுன்னு வந்து ஓடிடுங்கிற மாதிரி தான் ஹாப்பியாக இருக்காங்க. நாளைக்கு விநாயகர் சதுர்த்திங்கிறனால வீட்டில் வந்து கோலாகலமான ஃபங்க்ஷன் வந்து செய்ய போகிறாங்க. அதனால வந்து ஊர்வலமாக வந்து ஒவ்வொரு சாமி வேஷமாக வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க போல இருக்கு. மணி வந்து சொல்லி கலாய்க்கிறாங்க. போன வாட்டி பத்மா இருக்காளே பத்மா, அவள் சூப்பரான வேஷம் வந்து போட்டிருந்தா, அவளுக்கு மேட்சிங்காக இருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே பெருமூச்சு விட்றாங்க பத்மா. பாரம் பாரேன், இப்போ மேக்கப்பே போடாமல் பக்காவாக இருக்க. அப்படி என்ன மாமா வந்து போன வாட்டி மேக்கப் போட்டிருந்தாங்க, அதாவது காளி வேஷம் இப்போ கூட கரெக்டாக இருக்கும். சும்மானு இருங்க, என்னால் இந்த வாட்டி எந்த வேஷமும் போட முடியாது அப்படின்னு சொல்லும்போது, மாமா நீங்கள் என்ன வேஷம் போட போகிறீங்கன்னு சிவராமன் வந்து கேட்டோன்னே, அதெல்லாம் சஸ்பென்ஸ் பாருங்களேன், நாளைக்கு அசத்த போகிறதே இந்த மணியாக தான் இருக்க போகுது. அதை அசத்தலாக இருக்கா இல்லை பார்க்கவே பயமாக இருக்கான்னு பொறுத்துந்து பார்ப்போம்னு சொல்லி பார்வதியும் வந்து நம்ம பத்மாவும் கலாய்க்கிறாங்க மணியை. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்களா, சரி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது, நம்ம என்ன வேஷம் போடணும் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது தான் மணி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நாளைக்கு பிள்ளையாரை வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவோம். வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் ஊர்வலத்தில் வச்சு நம்ம எல்லாமே வந்து ஜோடி ஜோடியாக நின்று சூப்பராக வந்து சாமி ஊர்வலத்தில் அப்படியே வந்து டான்ஸ் ஆடிட்டே போகணுமா, அதுக்கப்புறம் தான் இந்த ஃபங்க்ஷன் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மணி. ஓ ஆமாம் இல்லை தனம், நான் தான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல அப்படின்னு சொல்லி தனம் வந்து மாயா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. கதிர் வந்துடுறாங்க.
மாயா நீ வந்து தெய்வான வேஷம் வந்து போட்டுரு, கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது எதுக்குடா வாலண்டரியே இல்லாமல் பஸ்ஸில் வந்து ஏறிக்கிட்டு இருக்கான்னு சீனு வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நான் வந்து முருகன் வேஷம் வந்து போட போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, தானோ நீ வந்து வள்ளி வேஷம் வந்து போட்டுரு சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது வள்ளி வேஷமா? டேய் நீ எதுக்குடா அவங்க இந்தந்த வேஷம் போடணும், நீ யாரா சொல்கிறதுக்குன்னு சொல்லி சீனு வந்து கடுப்பாயிட்டாங்க. நான் தான் முருகன் வேஷம் போட போகிறேன். டேய் உனக்கெல்லாம் செட் ஆகாதுடா, உன் வழி என்னமோ அதை நோக்கி போடா. ஏன்னா ரகுராம் வந்து கூப்பிட்டப்பே வந்து கதிருக்கு மாயாவை தான் பேசி முடிச்சிருக்காங்க, அதுக்காக தான் வந்து கூப்பிட்டுருக்காங்க போல இருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சுதான் கதிர் வந்து இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மாயா முடிவை மாயா எடுக்கட்டும், நீ யார் சொல்கிறதுக்குன்னு சீனு வந்து வம்படியாக வந்து சண்டை போடுறப்ப சிவராமனை வந்து பஞ்சாயத்து பண்ணுறாங்க. டேய் யாராவது ஒருத்தர் தாண்டா அந்த வேஷம் வந்து போட முடியும், ரெண்டு பேரும் ஒரே வேஷம் போட்டால் செட் ஆகாது இல்லை அப்படின்னு சொல்லும்போது, டேய் உனக்கு அது செட் ஆகாதுடா, உன் வழி என்னமோ பாடுறா, உன் ரூட்டு வேற என் ரூட்டு வேற, எனக்கும் மாயாக்கும் தான் கல்யாணம் நடக்குங்கிற மாதிரி இன்டெரக்டாக வந்து பேசுகிறாங்க. இதை பத்மா, பார்வதி, சாருமதி 3 பேரும் வந்து சந்தோஷப்பட்டு வந்து கேட்குறாங்க. அண்ணி பார்த்தீங்களா, கதிருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, அதனால தான் அப்பையிலேருந்து தெள்ள தெளிவாக இருக்கான், நம்மள்கிட்ட கூட சொல்லாமல் இருந்துட்டான் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து இருக்காங்க பார்வதியும் பத்மாவும். உடனே வந்து சாருமதி வந்து யோசிக்கிறாங்க, சீனு நம்ம 2 பேரும் ஜோடியாக வந்து ஒரு வேஷம் போட்டுக்கலாம்னு சொல்லி பெர்ஃபார்ம் பண்ணோன்னே, பாத்தியா உன் ரூட் அங்கே இருக்குல்ல, நீ எதுவாக இருந்தாலும் 2 பேரும் டிஸ்கஸ் பண்ணி முடிவு எடுத்துக்கங்க. என்ன மாயா நான் சொல்கிறதுக்கு நீ ஓகே சொல்லுவியா மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்க தயங்குறாங்க. நேத்தி தான் சொன்னல, உனக்கு ரகுராம் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீ இந்த வேஷம் தான் போடணும், இல்லை அவங்க கௌரவத்துக்கு நீ திருப்பியும் பிரச்சனை கொடுப்பேன்னா எந்த வேஷம் வேணான்னு போட்டுக்கணுன்னே சம்மதம் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல கதிருக்கு. அதாவது கல்யாணம் பண்ணுறதுக்கே வந்து சம்மதம் சொல்கிற மாதிரி தான் அந்த சீன் வந்து காட்டுறாங்க. சீனு வந்து கடுப்பாய் வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. மாயா முன்னாடி நிற்கிறாங்க. என்ன மாயா நீ வந்து அவனுக்கெல்லாம் வந்து சம்மதம்னு சொல்லிட்டு இருக்க, சில முடிவெல்லாம் கசப்பாக தான் இருக்கும், ஆனால் எதுக்கு என்ன நடக்குன்னு தெரியாது, ஆனால் நடக்கிறது எதுவாக இருந்தாலும் நன்மைக்காக தான் நடக்குங்கிற மாதிரி புரியாத மாதிரியே பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.